ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆச்சி கூட வந்துட்டு நிறைய பழமொழி இருக்குது, ஊர் சைடு பேசுகிற பழமொழிலாம் இருக்குது. அதோட அர்த்தங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா எங்களை ஆச்சி திட்டும் போது நிறைய பழமொழி சொல்லி தான் திட்டுவாங்க. அது நிறைய நான் யோசிச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி ஒன்று ஒன்றா கேட்க போகிறோம். ஆச்சி அதுக்கு பதில் சொல்ல போகிறாங்க. இவங்க தான் என்னோட ஆச்சி, என்னோட என்னோட அம்மாவோட அம்மா. ஆச்சி, ஃபஸ்ட்டு பழமொழி, தென்னை மரத்தில் தேள் கொட்டுனா பனை மரத்தில் பதவலை கெட்டுமா. இந்த ப பழமொழி வந்து எங்கள் வீட்டில் ஆச்சி வந்து எல்லாரையும் சொல்லி திட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். அதுக்கு என்ன ஆச்சு ஆன்சர்? அதுக்கு
நான் உன்னை திட்டுவேன், பக்கத்தில் இருக்கிறவருக்கு சுருக்குங்கும். அதான் இவளைத்தானே திட்டுனேன், உனக்கு ஏன் சுருக்குங்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாக தென்னை மரத்தில் தேள் கொட்டை ஏன் பதவளை கட்டுது அப்படின்னு.
ஸோ அது அர்த்தம்னா இல்லை தேள் கொட்டுனா பனை மரத்தில் எதுக்கு பதவலை கே கெட்டுது? பதவலைன்னா என்னதாச்சு?
பதவளைன்னு நெரியல் கட்டுறது.
ஓ, ஸோ செகண்ட் பழமொழி, வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலாம் அங்கே கத்தாழ முள் கொத்தோட குத்திச்சின்னு சொன்னாலாம். இதுக்கு ஆன்சர் கேட்கலாம். ஆச்சி சொல்லுங்க, இந்த பழமொழிக்கு என்ன ஆன்சர்?
அந்த ஆன்சரா?
ம்
நான் நீ சொல்கிறது நான் தான் பெரிய வித்தாரமாக வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன், என்ன மாதிரி வித்தாரமாக வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணால் உன்னால் முடியுமா, எவளால் முடியும் அப்படின்னு நீ பேசுகிறது.
ம் ம்
நீ எப்படி சம்பாத்தியம் பண்ணுனா அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு என்ன தெரியும்?
ம் ம்
அப்போ நீ சம்பாத்தியம் பண்ணுனா நான் அன்னைக்கு வாய் திறந்து சொல்ல முடியாது. அது நாலு பேரும் கேட்டால் அது உனக்கு தான் அசிங்கம், அது எல்லாத்துக்கும் அசிங்கம். அதனால அவள் சொன்னாளாம், வித்தார கள்ளி விறகு ஒடிக்க போனாலாம், கத்தாழை முள் கொத்த உடச்சு.
கொத்தோட
கத்தாழைக்கு முள் கொத்தாக இருக்காது,
ஓ ஒத்த ஒத்த முள்ளா இருக்கும்.
கொத்த ஒத்த முள்ளாக தான் இருக்கும்.
ஸோ அதனால கத்தாழ முள்ளு கொத்தோட குத்தாது.
குத்திச்சு குத்தாது.
ஆ
அவள் சொன்னது அப்படி அந்த வித்தாரக்காரி. அப்போ எல்லாரும் அப்படி அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.
அம்மா, அடுத்த பழமொழி, பழம் இனிச்சிச்சின்னு கொட்டையோட உழுங்குனாலாம். இதுக்கு ஆன்சர்மா?
பழம் பழம் இனிச்சு கிடக்குன்ட்டு பழத்தை தந்துட்டு கொட்டையை துறப்படணும்ல.
ம்
அதை ஒழுங்கிட்டா அது என்ன பண்ணும்? அது தொண்டைக்குள்ளிக்குள்ளவே விக்கிக்கிட்டு தண்ணி குடிக்க முடியாமல் ஒன்றும் குடிக்க முடியாமல் திட்டுமுட்டு அடிக்கும்.
ம்
அதே மாதிரி பழம் இனிக்கிட்டி கொட்டையோட விழுங்கக்கூடாதுன்னா நல்லது சொல்லி நல்லது செய்ய அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
நீ அதை கேட்க மாட்டா, கேட்காம உன் இஷ்டத்துக்கு இவ என்ன சொல்கிறது நாம் என்ன கேட்குதுன்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ போவா.
ம்
அங்கே போயிட்டு வரும்னா ஏதறி விழுந்து கிடப்பா.
ம்
அப்போ தான் சொல்லுவா, அவள் சொன்னால் நம்ம கேட்கல அப்படின்னு.
ஆ
அதுதான்
ஆச்சு. அடுத்த பழமொழி, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழியும் தானாட. இந்த பழமொழிக்கு ஆன்சர்மா?
அந்த பழமொழியா?
ம்
மயில் ஆடுறது மழை மேகத்தை பார்த்த உடனே சந்தோஷத்தில் ஆடும்.
ம்
அந்த மேகம் ஒரு அழகாக வரும்.
ம்
அதை பார்த்த உடனே அந்த மயிலுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், சந்தோஷம்.
ம்
அதனால அது தோகையை விரித்து அதை பார்த்து ஆடி ஆனந்தமாக அது புகழும்.
ம்
அது சத்தம் போடுது, அது விரித்து ஆடுதுன்னு சொல்லி பசாரில் நிற்கிற வாங்கோழியும் அதே மாதிரி விரிச்சுக்கிட்டு ஆடும். அது எதை கண்டு ஆடுது?
ம்.
அதை கண்டு இது ஆடுது.
ம், ம்.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுது? இதுக்கு என்ன தெரியும்? இது ஏன் ஆடுது? அது மழை மேகத்தை கண்டு ஆடுது.
இது வந்து ஆடுது. இது வந்து அடுத்தவங்க ஆடுறாங்கன்னா அது ஆடுது.
அதை ஆடுதுன்னு இது ஆடுது.
ஆடுது.
அதான்
ஸோ அப்ப அடுத்தவங்கள பார்த்து நம்ம ஆடக்கூடாது.
நம்ம ஆடக்கூடாது. அடுத்தவங்கள மாதிரி நம்ம பொறாமைப்படக்கூடாது.
பொறாமப்பட்டு படக்கூடாது.
அதுக்கு கௌரவப்படவும் கூடாது.
கூடாது.
அதுதான் அதுக்கு அர்த்தம்.
இப்போ ஒவ்வொரு பழமொழியிலயும் இந்த மாதிரி ஒவ்வொரு அர்த்தங்கள் தான் இரு- கருத்து இருந்ததால நான் ஏன்னா நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே எங்களை ஆச்சி தான் வளர்ப்பாங்க.
கருத்து இருக்கும் இருக்கும். அதனால தான் அதை சொல்கிறது.
ஸோ எங்களை வந்து திட்டும்போது மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு அஞ்சு பழமொழியில திட்டு வாங்கிடுவோம். அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பழமொழிக்குள்ள இவ்வளோ கருத்து இருக்குது அப்படிங்கிறது இப்போ ஆச்சிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ இன்னும் நிறையா கேட்கலாம். அடுத்த பழமொழி, அடிநாக்கு பகையும் நுனி நாக்கு உறவும். இதுக்கு என்ன ஆன்சர் ஆச்சு? இதை பற்றி சொல்லுங்க.
நமக்கு இருக்கிறது ஒரு நாக்கு தானே.
ம், ஆமாம்.
அதில் அடிநாக்கு பகையும் மணி நாக்கு வரவும் நமக்கு எப்படி வரும்? வராது.
ம்.
நம்மளுடைய செயல்பாட்டுனால அது அப்படி ரெண்டாக பிரியுது.
ம்.
என்கிட்ட பேசும்போது இனிக்க இனிக்க பேசுகிறது.
ம்.
அப்படி பேசிட்டு வெளியில் போகவும் என்ன கெடுத்து, இவ ஒரு பொம்பளை, அவள் பேசுகிறா பாரு, தெரியாதுன்னு அவள் நம்மளை அங்கே போக விடக்கூடாதுன்னு சொல்லி நினச்சி இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்கிறது.
ம். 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 ஓ, அதுதான் அந்த அடிநாக்கு பகையும் நுனி நாக்கு உறவும்.
பகையும் முனி நாக்கு உறவும்.
சூப்பர் ஆச்சு. ஆச்சு, இன்னொரு பழமொழி, ஆ, அப்பை வாழ்வு தெரியாம ஒருத்தி அநேக நேரம் பலகையில ஏறுவேன் அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு புரியவே இல்லை ஆச்சு. இது என்ன பழமொழி?
அப்பன் வாழ்வு தெரியாமன்னா நான் ஒன்றா நினச்சிக்கிட்டு ஒரு பொருளை கேட்பேன், உனக்கு அது முடியாது.
ம். ம். ம்.
அப்போது நான் அதை அடம் பிடிச்சிக்கிட்டு அதுதான் வேணும், நான் அப்போ தான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை விதர்ப்பம் பண்ணுறது.
ம். ம்.
அப்போது நீ சொல்கிறது அப்பன் வாழ்வு தெரியாமல் யாரோ ஒரு அநேக நேரம் பலகையில் ஏறுவேன்னு சொன்னாலாம்.
ம்.
அதே மாதிரி பலகையில் ஏற்றி கீழே இறங்கணும்ல.
ம். ஆ.
அது ஏறணுமா? ஏற தெரிஞ்சால் தானே கீழே இறங்க தெரியும்.
ம். ம்.
அப்போ உன் இஷ்டத்துக்கு நீ ஏறவும் முடியாது இறங்கவும் முடியாது அப்படின்னு அர்த்தம்.
ஆச்சு, அப்போ பழமொழியிலேயே இவ்ளோ அர்த்தங்கள் இருக்கா?
கருத்துக்கள் இருக்குது. ஆமாம், சொல்லு கேட்காம எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு அதான் வேணும் இதான் வேணும்னு சொன்னால் அதை எப்படி தர முடியும்?
ம்.
நம்ம குடும்பங்கள் எப்படியோ, நம்ம அப்பா எப்படி இருக்கிறாங்களோ, என்ன வருமானம் எடுக்காங்களோ, அதை வச்சு தான் நம்ம அப்பாட்டையும் அந்த பொருளை கேட்டுக்கிடணும், வாங்கிக்கிடணும்.
ம். ம்.
அதை மீறி அடுத்தவங்க.